கட்டெரும்பு சேனல் நடத்துற போதை தடுப்பு விழிப்புணர்வு மினி மாரத்தான் 2025 நம்ம மதுரையில நடக்குதாம்ல. டைட்டில் ஸ்பான்சர் யாருன்னு தெரியுமா? ஃபேமஸ் ஜிகர்தண்டா. கலந்து கொள்ளக்கூடிய அனைவருக்குமே e certificate, medal, T shirt, refreshment kit வழங்குறாங்க. வெற்றி பெறவங்களுக்கு முதல் பரிசா 20,000 ரூபாய், ரெண்டாவது பரிசு 10,000 ரூபாய், மூணாவது பரிசு 5,000 ரூபாய் குடுக்கறாங்க. அது மட்டும் இல்ல, ஆண்களுக்கு பெண்களுக்குன்னு தனித்தனியா குடுக்கறாங்கன்னா பாத்துக்கியேன். மேலும் சிறப்பு பரிசுகளும் குடுக்கறாங்க. இதுல நடிகர் விமல் மற்றும் சினிமா நட்சத்திரங்கள் கலந்துக்கிறாங்க. இந்த மாரத்தானு டெக்கத்லான் உத்தங்குடியில ஆரம்பிச்சு மேலூர் பைபாஸ தொட்டுட்டு மறுபடியும் டெக்கத்லான்லயே முடியுது. மொத்தம் 5 கிலோமீட்டர்னா பாத்துக்கியேன். இதுல நீங்க கலந்துக்கிறதுக்கு தொடர்பு கொள்ள வேண்டிய செல்போன் நம்பரை குறிச்சு வச்சுக்கோங்க. 8095056585 இந்த நம்பர் தான். இது எந்த இடத்துல நடக்குதுன்னு தானே கேக்குறீங்க? நம்ம டெக்கத்லான்னு உத்தங்குடி மதுரையில தான் நடக்குது.